ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணியோடைய கல்யாண நாளுக்கு நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. அண்ணியோடைய கல்யாண நாளுக்கு விஷ் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9:15 ஆகுதுங்க. காலைல தூங்கி இருந்தவள போய் சைன் வாங்கிட்டோம் அப்படின்ச்சு. சைன் வாங்கிட்டு வந்தேன். என்ன அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லுது, வாடி நான் கோயிலுக்கு போனோம், என்னை கோயிலுக்கு இட்டுட்டு போடின்னுது. என்ன எப்படியெல்லாம் சாவடிக்கு சாக்லேட் கொடுக்கலாருங்க.
କ'ଣ ଧୂପ ନେଇକି ଆଇଛୁ?
ଏଟା ଧୂପ।
ଆଉ କିଛି ଏଇଟା ଚକୋଲେଟ୍। ୱେଡ଼ିଂ ଡେରେ ମୋତେ ଆଜି ଏଇ ଚକୋଲେଟ୍ ତୁ ଦେଉଛୁ? ରୁଲ୍ ଫ୍ରୁଟ୍ ରଖ ତୋ ଚକୋଲେଟ୍। ମୁଁ ମନ୍ଦିରରୁ ଆସେ, ରଖ। ଚାଲ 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 ଚାଲ, ପଛରେ ଭିଡ଼ିଓ କରିବୁ।
அக்கா வந்து அங்கே கோவிலில் இருக்காங்க. நான் தான் குளிக்கலையே, அதனால் போகல நான். இன்றைக்கி அவங்களுக்கு கல்யாண நாள் இல்லை, அதனால் சாமி கும்பிட்டு வரட்டும். என்னங்க பண்ண முடியும்? இந்த ஊரில் சாக்லேட்டே கிடைக்கலங்க. கிடைச்ச சாக்லேட்டை தான் கொடுக்க முடியும். என்ன இன்றைக்கி மேடம் லோன் எடுக்க போகிறாங்க, அதனால் வந்து பிஸியில் இருக்கிறாங்க. சரி பார்ப்போம். 9 சாக்லேட் வாங்கியிருக்கேன். 9 சாக்லேட்டை கொடுக்குறப்போ என்ன ரியாக்ஷன் வருது அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
Thank you.
ଏଟା କିସ ଚକୋଲେଟ୍ ଦେଖିବା?
ଯାଉ।
ଆସ ଘରକୁ ପଳିଆ। ଗେଲି, happy anniversary.
Thank you.
வரைக்கும் 3 சாக்லேட் கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து பாக்கி எத்தனை சாக்லேட் இருக்குது? 8 முடிஞ்சு 9வது. மேடம் வந்து சைன் வாங்கிட்டு வராங்க. வரட்டும், சரிங்களா? ஆ சாசோ, ஹாப்பி ஆனிவர்சரி. இது வரைக்கும் 4 கொடுத்துருக்கோம். 5வது மேடம் அங்கே இருக்காங்க. வரட்டும், பார்க்கலாம்.
ଦିଦି, ଆଉ କିଛି ଦିନ ଅପେକ୍ଷା କର ଆଉ।
ଆଜ୍ଞା।
ଆଉ କିଛି ଦିନ ଅପେକ୍ଷା କର ଆଉ।
Happy anniversary.
ଇଏ ମତେ କେତେ ଚକୋଲେଟ୍ ଦେଲାନି। Thank you. ପୁତି ପକେଇଲାଣି ମତେ।
கூப்பிட்டு கொடுக்கலாமா இல்லை உள்ளே போய் கொடுக்கலாமா? சரி, உள்ளே போய் கொடுக்கலாம். ஓய், happy anniversary.
Thank you. ମୁଁ ପୂଜା କରୁଛି, ଫାଷ୍ଟ ଆମର ପଳେଇବା।
ம்.
ଦେଇକି ପଳେଇ ଆସିବା।
ନିଅ।
ବେଳ ହୋଇଛି ଭାରି, ନେକ୍ସଟ ହେଲା।
ସେ ନିଅ।
ରହ ମାଡ଼।
மேடம் பிஸியில் இருக்காங்க. New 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 new. Happy anniversary.
Thank you.
Happy anniversary.
Thank you.
Happy anniversary.
ଏଇଟା special gift.
Happy anniversary.
Thank you.
Happy anniversary. எப்பவுமே இப்படி இருக்கணும்.
Thank you.
Love you.
Love you.
ମୁଁ ବାଇ ଦେବ ନାହିଁ, ମୁଁ ଦଉଛି।
ବାସ୍।
ନା, ବାଇ, ଲଭ୍ you. எப்பவுமே ஹாப்பியாக இருக்கும். ଏବେ ଛାଡ଼, ମୁଁ ଯାଇକି ଗାଧେଇକି ଆସିଛି। Okay, bye.
ଇଏ ମୋ ପୁଅ ସବୁ ଇଏ କରିଦବ।
ଏଇଠିକି ଆଉ ନାହିଁ ଚକୋଲେଟ୍।
ନା, ମୁଁ ଏଇଠି ରଖେ।
ହଁ, ବାସ୍।
ଏଇଟା ମୋତେ ପଠେଇ ଫଟୋ।
நானும் அக்காவும் ஒரு சின்ன வேலை விஷயமா வந்து வெளில போயிருந்தாங்க. நம்ம ஈவினிங்காக தான் ரெஸ்டாரண்ட்டு போக போகிறோம். ஈவினிங் ரெஸ்டாரண்ட்டு போனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஹாய், நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா? ஹாய் சொல்லிச்சா?
ହାଇ ସାଣ୍ଟା ତୁ।
சரி, வந்தாச்சு. இப்போ வாங்க உள்ளே போகலாம். போய் କିସ ଖାଇବ?
ତମ କ'ଣ ଖାଇବ?
ସବୁ ଖାଇବ।
ଯା।
இப்போ வாங்க உள்ள போகலாம்.
ତୁ ତ ବିରିୟାନୀ ଲଭର। ତୁ ବିରିୟାନୀ ଖାଇବୁ, ଆଇସ୍କ୍ରିମ୍ ଖାଇବୁ।
ହଁ, ବାସ୍, ବିରିୟାନୀ, ଆଇସ୍କ୍ରିମ୍।
ସେଠି ପାର୍ଲରରେ ମିଳିବ।
ଏଇଠି ରହିବ ନା ଆଇସ୍କ୍ରିମ୍। உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நாங்கள் போகிறத பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்க. எப்போவுமே வர ரெஸ்டாரண்ட் இதுதாங்க. உங்களுக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை. எங்களுடைய வீடியோவில் அடிக்கடிக்கு நாங்கள் வர வீடியோவில் தெரிஞ்சிருக்கோம். நான், அண்ணி எல்லாம். அன்னிக்கு எனக்கும் ஃபேவரேட் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லலாம் இது. எப்போவுமே வந்தால் உட்கார்ற பிளேஸில் உட்காந்துட்டாங்க பாருங்க எல்லாரும். எப்போவுமே வந்தால் இங்கே தான் உட்காருவோம். பஸ், இப்போ சேஞ்ச் பண்ணிட்டாங்க பாருங்க.
ଦେଖନ୍ତୁ।
ଦେଖିକି କ'ଣ? ହଁ, ନିଅ।
ଚିକେନ ବିରିୟାନୀ।
ସେ ଲେଖା ହେଇଛି।
ହେଇପାଇ ଚିକେନ ବିରିୟାନୀ।
କେନେ ଚିକେନ ବିରିୟାନୀ।
ଭାଇ।
କ'ଣ ଖାଇବୁ ମେନୁ ଦେଖ।
ହଁ, ତମେ ଟ୍ରିଟ୍ ଦଉଛି, ତମେ କିସ ଆମ କିସ ଖାଇବ? ଆମ କିସ ଖାଇବ?
ଖାଇବୁ।
ଖାଲି ବିରିୟାନୀ। ନା ନା, ଖାଲି ବିରିୟାନୀ।
ଚିକେନ ବିରିୟାନୀ।
କାଲି ଆଇସ୍କ୍ରିମ୍।
ଚିକେନ ବିରିୟାନୀ।
ହୁଁ।
ତିନିଟା ଏକ ଦୁଇ।
ଭାଇ, ଆଇସ୍କ୍ରିମ୍ ହବ ନା?
ବାସ୍।
ମତେ ଗୋଟେ ଦିଅ।
ସବୁ ତ ମିଳିଗଲା।
இந்த ஹோட்டல்ல ஐஸ்கிரீம் இருக்கா?
ଚିକେନ ବିରିୟାନୀ ଭାଇ ଦିଟା।
ତିନିଟା ଆଇସ୍କ୍ରିମ୍ ଦେବ।
ତୁ ଏବେ ନା।
ଏବେ ଆଇସ୍କ୍ରିମ୍ ନା।
ଏବେ ଏବେ ମତେ।
ଚିକେନ ମସଲା ବା ଚିକେନ।
ଆମେ ଦି ଜଣ ଖାଇଥିଲେ ସେ ଭାଇ ଦେଖିବେ ଇଏ ବାଥରୁମ୍ କେତେ ଅଛନ୍ତି ବି।
ତମେ ଦି ଜଣ ପାଟି।
କ'ଣ ହେଲା?
କଣ କଣ ଲେଖା ହେଇଛି?
ଏଟା ସେମେଇ ସେମେଇ।
ସେମି।
Rice noodle.
Rice noodle. Burma ଆମ ଖାଇବା ଖାଲି ଆଇସ୍କ୍ରିମ୍ ଏ ଚିଙ୍ଗିରି। ଭାଇ, ମୁଁ ଏଇ ମୁଁ ଖାଇବି, ମୁଁ ଏଠା ଚିକେନ ଚିକେନ ବିରିୟାନୀ।
எப்படி இருக்கு?
ମୁଁ ଏ ଚିକେନ ବିରିୟାନୀ ସାଙ୍ଗରେ ତୋର ଗୋଟେ।
ରୁହ ରୁହ ବେ, ରୁହ ବେ।
ମାମା, ଏଟା ଭାଇ ନିଅ। ମୋର ପା ଅଛି।
சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ வந்து ரோஸ்டர் அப்பளங்க இது.
ତୁ ସେଇ ହାଟ ଖାଲି।
ଶୂନ ଅଛି ଏ, ଶୂନ ଅଛି ଲାଡୁ ଏ ସାତ।
அடுத்தது வந்து என்னென்ன வருது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ରୁହ, ହାତ ମାର।
பார்த்தீங்களா? இப்போ வந்து பிளேட் வச்சுருக்காங்க. ஏய், சேட்டை சேட்டை சேட்டை.
யாரு?
தப்பணும்.
ନା ମା।
ବେଶୀ ସସ୍ ହବନି।
ମୁଁ ଗୁଡ଼ ଦେଇଛି।
ம். எனி டைம்ல ஹார்ட் ରହିବ ନା ଶାଶୁ ମାକୁ ଦେବ।
எப்போவுமே எனக்கு ஃபேவரேட் வந்து பிரியாணி தாங்க. பிரியாணி இங்கே வந்து கத்திரிக்காய் ரைத்தாக்கு பதில் இந்த மாதிரி குழம்பு, சிக்கன் குழம்பு கொடுப்பாங்க. இந்த வாட்டி தாங்க எங்களுக்கு என்னவோ ஸ்பெஷலாக அதிசயமாக சிக்கன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா வந்து வெறும் சால்னா மாதிரி தான் கொடுப்பாங்களே. அதுக்கப்புறம் தயிர், நம்ம ஊரில் வந்து தயிர் பச்சடி வந்து வெறும் வெங்காய பச்சடியாக கொடுப்பாங்க. இங்கே பாருங்களேன், வெறும் தயிர், கேரட் இந்த மாதிரி. அக்காவும் தம்பி எங்கே போகிறாங்கன்னா கை கழுவுறதுக்காக போகிறாங்க. ஆல்ரெடி இது அரியெலாம் கை கழுவிட்டு வந்துட்டாங்க. திரும்ப இவங்க போகிற போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னா ஒரு பீஸு, ஒரு லெக் பீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு சாதா பீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு சிக்கனு, ஒரு லெக் பீஸு, ஒரு சிக்கனு, ஒரு முட்டை, ஒரு உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி தான் இருக்குமே சாப்பாடு. இவ்வளோ தான் சாப்பாடு. இது வந்து சாப்பாடு 250. நம்ம ஊர் சாப்பாடோட இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கம்மின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து சாப்பாடு அதிகமாக இருக்கும். நம்ம வந்து சாப்பாடெலாம் போட்டாச்சு. சாப்பாடு போட்டு சாப்பிட்றோம். எப்போவுமே அரிக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கினா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அண்ணி ஒரு சாப்பாடு, நாங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி நான் அரி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ।
அரி இப்போ அரிக்கு எனக்கு லெக் பீஸுக்கு பாருங்களேன்.
ନା, ଏଠି ଆଳୁ ପକେଇଛି, ତାମିଲନାଡ଼ୁରେ ଆଳୁ ପକେଇନି।
ଆଳୁ।
ହୁଁ।
ଏଇଟା ମୁଁ ଖାଇବି।
ଖା।
ନେ ତପନ, ଖାଇଦେ।
ହୁଁ ହୁଁ।
ଏଟା ମୁଁ ଖାଇବି। ଡକ୍ଟର ଗଲେ। ତପନ, ଏଇଟା ଦହ।
ପାଣି ମାମା। ସୋଚନ ଲାଗିଲା ନା ଆଇସ ତୋର।
சாப்பிட்டாச்சுங்க.
மேடம் சாப்பிடல.
மேடம் சாப்பிடல. Madam slow.
Slow slow ଖାଇଛନ୍ତି।
எஸ், மேடம் சாப்பிட்டோம். வந்தாச்சுங்க, சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா,
ଆମର ଏଠି ଅଛି, ଜାଣିଛୁ?
அண்ணி வந்து பில் பே பண்ணுறாங்க.
காட்டு.
ஹரி வர வர என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேன்னுது. ஐயா ଆସୁନ। ଏବେ ନେକ୍ସଟ ଆଇସ୍କ୍ରିମ୍ ପାର୍ଲର ଯିବା। நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு பொறுமையாக இருந்துட்டு நாங்கள் போகிறதுக்குள்ளே அங்கே ஐஸ்கிரீம் கடையே மூடிட்டாங்கங்க. ஒரே சிரிப்பு. தப்பணுமா, நான் கொஞ்ச நேரம் ரோடு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தா, சரி எடுத்துக்கோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அவன் கையில் கொடுத்துட்டு, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க ஐஸ்கிரீம் கடை வந்து. ஹரிக்கு கேக் வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த பர்த்டேக்கு கேக் வாங்கின கடை தாங்க ஐஸ்கிரீம் கடையே. அங்கே தான் போனோம். பட் அங்கே போன நேரம் பார்த்தீங்கன்னா கடையே க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க லாக்கே பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் அக்கா இறங்கி கடன்னு போயிட்டு, இல்லை நீங்கள் லாக் பண்ணாதீங்க, ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா என்ன பண்ணாங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. இதுதான் இந்த மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஹரியும் அக்கா பையனும் என்ன வேகமாக ஓடி வந்தாங்க பாருங்க. அவங்க பூட்டின கதவை நாங்கள் திறக்க சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். உண்மையாக நான் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு கோனு வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐஸ் வாங்கினாங்க. அப்புறம் அக்கா ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனால் யாருதுமே நல்லாவே இல்லை. நான் சாப்பிட்ட ஐஸ்கிரீம் தான், ஐஸு தான் நல்லா இருந்தது. எல்லாரும் அதில் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரே சிரிப்பாக இருந்தது. உண்மையாக நேற்று ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு வந்தோம் நாங்கள் எல்லாருமே. எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், பாருங்கள்.
அக்கா எனக்கு இந்த ஐஸ்கிரீமை வந்து பிரித்து கொடுத்தாங்க. ஹரி பண்ணுற வேலையை பாருங்களேன். கொஞ்சோண்டு கடிச்சிக்கிறோமான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாட்டி கொஞ்சோண்டு கடிச்சாங்க. ரெண்டாவது வாட்டி அப்படியே ஃபுல்லாகவே என்னுடைய ஐஸ்கிரீமை கடிச்சிட்டான். அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அக்காவுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். அப்புறம் அக்கா கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்டாங்க. இப்போதாங்க ஹரி குடுமா குடுமான்னு கேட்டான். கொடுத்தாங்க. அநியாயத்துக்குன்னு அப்படியே பாதியை கடிச்சு வாயில் எடுத்துக்கிட்டான். என்ன ஏன் எனக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. பதிலுக்கு நான் என்ன பண்ணேன், ஹரியோடைய ஐஸை வாங்கி ஐஸ்கிரீமை வாங்கி வாங்கி நான் சாப்பிட்டேன். கோன் ஐஸை வாங்கி வாங்கி சாப்பிட்டேன் நான். பார்த்தீங்களா, ஒரு சைடில் எவ்வளோ கம்மியாக இருக்குது, அவ்வளோவும் கடிச்சு அவன் வாயில் வச்சிட்டான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதே சமயம் அக்காவுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இந்த 8 வருஷத்தில் இந்த மாதிரி யாருமே, அது ரூ. 1 சாக்லேட்டாக இருந்தால் கூட சரிங்க, கொடுத்தது வந்து மனசார வந்து கொடுத்தது வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அக்கா வந்து ஒரு சில விஷயம்லாம் பண்ணதுலேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். அக்கா அந்த கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததாகட்டும், எல்லாமே வந்து செஞ்சது ஒரு சில விஷயம்லாம் எனக்குமே மனசுக்கு டச் ஆச்சு, அக்காவுக்குமே மனசுக்கு டச் ஆச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். மாமா சொன்னாங்க வீடியோ, மாமா வந்து நான் போட்டிருந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணி ஸ்டேட்டஸ் போடாத, அப்புறம் கண்ணு பட்டுருச்சுன்னா அப்புறம் 2 பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எங்கள் இன்னொரு அண்ணியை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காக போய் 4 நாள் ஆகுது. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. ஹோட்டலுக்கு போயிட்டு வருங்க.
କ'ଣ?
வந்த உடனே எல்லாத்தையும் கழட்டி கடாசுறாங்க பாருங்க.
ମୁଁ ତ ମୋଟି ହେଇଯିବ ମା, ପେଟ ଗଲାଣି। ବାପା ନା ପାଠ ପଢିଆ।
ନିଅ ନାନୀ। ସେଠି ବସି।
ଭଲ ଲାଗୁଛି।
ନିଅ।
ବରମା।
ଏଟା କ'ଣ ଅଛି?
ଦେଖିବା।
ଏଇଟା ସରପ୍ରାଇଜ।
ନା ଅମ୍ମା।
ଏଟା ସମସ୍ତେ କହୁଛନ୍ତି ସେଇଟା ନାନୀ ଆଣିଛନ୍ତି, ତମ ପାଇଁ କହୁଛି, ତମେ ଆଣିକି ଦଉଛି ସେ କହୁଛି।
ନା। ଏଇଟା ଶରଣ୍ୟା ମତେ ଗିଫ୍ଟ କରିଛି।
ଅଛି, எந்த இருக்கு அது. இது வந்து நான் எடுத்தது, அண்ணி எடுத்தது. இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்னுடைய நகையுமே இங்கே தான் இருக்குது, நான் எடுத்துகிட்டு போகல.
ମାମା ପଶୁନି। ତୋଟା ହଉଛି ନା ଏଠି ସେ ମୁଁ ଦେଇ ଦେଇଛି ନା ଯୋଉ।
ସେ 2 ଦିନର ତମ ମୋଟା ହେଇଛି।
ଥାଉ ଥାଉ।
ନା ନା, ଶୀତ ନା, ଶୀତର ସେ ହେଇଯିବ ହେଇଯିବ।
இன்னொன்று காட்டுறேன், இருங்க.
ଆରେ ପାଟି ପରେ ମତେ।
ପ୍ୟାକେଟ୍ ଲୋ ମା, ବାହାରୁନି ଲୋ। ଫୁଲ।
Bye, good night.
Good night, good night, good night.
Love you.
Love you. ଆମ ଦି ଜଣ ମୋଟା ହେଇଛି, ତମେ ଜାଣିଛି ନା? ஓகேங்க, அக்கா ட்ரெஸ் மாத்துறாங்க. இப்போ நம்ம போகலாம் வாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். போயிட்டு வந்தாச்சுங்க நம்ம, சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து படுத்து தூங்க வேண்டியதான். இந்த வீடியோ நாளைக்கு வரும் உங்களுக்கு. Okay, bye, good night.